Praise Lord. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு நாளும் புதிய தேவ வார்த்தையை கர்த்தர் சொல்லிக் கொண்டு வருகிறார். நாம் கேட்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொண்டிருக்கிறார். இந்த புதிய நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு வார்த்தை சொல்லி உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வார்த்தை ஒன்று நாளும் அழியாது. சோதரர், இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், உபாகமம் 7:14, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சகல ஜனங்களை காட்டிலும், சகல ஜனங்களை பார்க்க நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்ங்கிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேவினால் இரண்டாம் தரமாக கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் ஏன் சொன்னார் சோதரம்? ஏனென்றால் இவர்கள் சகல ஜனங்கள் போகிற போக்கின்படி நடக்காமல் தனியே அவர்கள் போக வேண்டும். கர்த்தருடைய கட்டளையின்படி நடக்காது. முன்னால வாசிச்சீங்கன்னா, நீ செய்யும்படி இன்று உனக்கு கட்டளை இருக்கிற கற்பனை எல்லாம், கட்டளை எல்லாம், நியாயங்கள் எல்லாம் கை கொண்டு, அவருடைய கட்டளைகள், நீதிகள், நியாயங்கள் எல்லாம் கை கொண்டு வித்தியாசமா நீ இருக்கிற அப்படின்னாலே, நீ வித்தியாசமா அந்த சகல மற்ற ஜனங்களைப் போல இராதபடி சகல ஜனங்களை பார்க்க நீ ஆசைப்பட்டிருப்பாய். ஒரு வித்தியாசமான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இது ஏற்கனவே இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லி அவரை ஆசீர்வதித்தவர். அவர் ஆசீர்வதித்தபடினாலே அவர் இன்றைக்கும் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஸோ அந்த ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு என்ன செய்யணும்? இந்த சகல ஜனங்களை பார்க்கிலும் எல்லாருக்குமே அதான ஆசை, மற்றவங்களை விட நம்ம பெருசா இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் அவன் எப்பவுமே நல்லா இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும். மற்றவங்க எப்படியும் போனாலும் மற்றவங்க கீழே இருப்பது தான் சந்தோஷம். இன்னும் அநேக ஜனங்கள் அப்படித்தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அநேக ஜனங்கள் எண்ணமே அப்படித்தான், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் நல்லா இருக்கணும். சொந்த பந்தங்களும் சில கவனிக்க மாட்டாங்க, நான் மட்டும் என் குடும்பம் மட்டும் நினைப்பாங்க. ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. கர்த்தர் என்ன சொல்றாரு? உண்மையாகவே அதே போலதான் கர்த்தரை ஆராதித்து அவர்படி நடக்கிறபடியினால், என் கட்டளைக்கு நீ கீழ்ப்படிந்தபடியினால நீ சகல ஜனங்களிலும் பார்க்கிலும் நீ ஆசீர்வாதம் பெறுவாய். என்ன, ஏன்னா சகல ஜனங்களும் போற போக்கில் இவங்க போகாமல் இருப்பதினால், சகல ஜனங்களும் இஷ்டம் போல போவாங்க, இஷ்டம் போல வணங்குவாங்க, இஷ்டம் போல நடப்பாங்க. அதனால அவர்களை காட்டிலும் இந்த சகல ஜனங்களுக்கு மேலாய் இருக்கிற ஒரு தேவன், சோத்திரம், அவங்க வணங்குற தெய்வத்தை காட்டிலும் வித்தியாசமான ஒரு தேவனை நீ வணங்குறபடினாலே நீ சகல ஜனங்களை காட்டிலும் ஆசீர்வாதமாயிருப்பாய்ன்னு சொல்லி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லி அவர்களை ஆசீர்வதித்த ஆண்டவர் இன்றைக்கு கால வேளையிலே நம்மை பார்த்து பேசி கொண்டிருக்கிற ஒரு காரியம், நீ எல்லா ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வாதமாய் இருப்பாய். அந்த வார்த்தையின்படி நீ நடக்க மனதாயிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் அப்படியே ஆசீர்வாதமாயிருக்கும். சோதரம், மனுஷனுடைய எண்ணமே அப்படித்தான், மற்றவங்களை விட நம்ம மேல இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறதுனால இன்றைக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, இந்த சகல ஜனங்களை காட்டிலும் அதிகமாய் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரையும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய வழிகளையும் அவருடைய கோட்பாடுகளையும் பின்பற்றுவது. அது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஏன்னா உலகத்திலே போல இல்லை, உலகத்தை போல இல்லை சோதரம், உலகத்தின் மக்களுடைய நீதி நியாயங்களை போல கிடையாது. அன்றைக்குள்ள நீதி நியாயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சோதரம், ஆண்டவர் கொடுக்கும்போது முதல்ல நீதியை வெளிப்படுத்த எப்படி வெளிப்படுத்தினார்? கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு அப்படின்னு சொன்னார். கண்ணத்தை அடிச்சா கண்ணத்துல காட்டு, கையை வெட்டினா கையை வெட்டு, பல்ல உடைச்சா பல்ல உடைன்னு தான் சொல்லி ஒரு நியாயத்தை கொடுத்தாரு. ஏனென்றால் இதை காட்டிலும் மோசமான நியாயம்தான் அந்த நாட்கள் மற்ற ஜனங்கள் மத்தியில இருந்தது. சோதரம், ஏன் அப்படி சொன்னார்? 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அவர் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வார்த்தைகள்லாம் அந்த சொல்லும்போது அவர் கொடுத்த கட்டளை பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட கட்டளை தான் கொடுத்தார். பல்ல உடனே பல்ல உடைச்சா பல்ல உடைச்சிடணும். இப்படி செய்ய காரணம், உலகத்தின் மற்ற ஜனங்கள் அதை காட்டிலும் வேற ஒரு நியாயத்தை கொண்டிருந்தார்கள். இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு மனுஷனை ஒருத்தன் கொன்னுட்டான்னா அந்த ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து எவன் கொன்னாலும் அவனுடைய சந்ததி சந்ததி ஃபுல்லா அழிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட நியாயம் தான் அன்னைக்கு இருந்தது. ஒரு கிராமத்துல ஒரு ஆள் சாவடிச்சிட்டாங்கன்னா அந்த கிராமம் வந்து இந்த கிராமத்தில் உள்ளவங்களெல்லாம் அழிப்பாங்க. அப்படிப்பட்ட நியாயத்தின் மத்தியிலே கர்த்தர் ஒரு நியாயத்தை கொடுத்தார். அது என்ன சகல ஜனங்களை காட்டிலும் வித்தியாசமான ஒரு நியாயம். அதனாலதான் அவர் சொல்ற, என்ன, நீங்க உங்க யாராவது பிரச்சனை நடந்ததுன்னா எவனா கையை வெட்டுனா கையை வெட்டுங்க, காலை வெட்டுனா அவன் காலை வெட்டுங்க, வேற யாரு மேல கையை வைக்க ஒரு அதிகாரம் கிடையாது, அதுதான் என்னுடைய நியாயம் என்று சொல்லி அவர் நியாயத்தை கொடுத்திருந்தார். இப்ப அந்த நியாயம் கூட கடந்து போயிடுச்சு. ஒரு கணத்தை அடிச்சா மறு கணத்தை காட்டி கொடுக்கிற நியாயம் வந்துருச்சு. அப்படின்னால் சகல ஜனங்களை காட்டிலும் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு ரீசன் அதான். ஒரு வித்தியாசமான ஒரு நியாயத்தை கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளை இருக்கிறபடினாலே நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் வல்லமையா இருக்கிறார். இன்றைக்கு நமக்கு ஆசீர்வாதம் எல்லா சகல ஜனங்களை காட்டி நல்லா இருக்கணும்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவருடைய கட்டளையின்படியும் அவருடைய நியாயங்களின்படியும் அவருடைய நீதியின்படியும் இப்படிப்பட்ட சொல்லிக் கொடுத்த அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு பாருங்க, அது ரொம்ப எக்ஸ்பீரி ஆனது போல இருக்கு. ஏன்னா கிருபையின் பிரமாணம் வந்ததுனால அது ஒன்றும் இல்லாமல் போயிருக்குது. சோத்திரம். ஆனாலும் எப்படி இருக்குது? அதே காட்டி ஒரு ஸ்டெப் மேல போயிடுச்சு, கிரேடு மேல போயிருக்கு. சோத்திரம். அன்னைக்கு தொட்டாதான் விபச்சாரம், இன்னைக்கு பார்த்தாலே விபச்சாரம். அன்னைக்கு திருடினாதான் திருடன், இன்னைக்கு திருடன் நினைச்சாலே திருடன். அப்படின்னா ஒரு ஸ்டெப் எல்லாம் மேல போயிருக்குது. ஸோ அப்படியானால் அந்த ஒரு தெய்வத்தின் பிள்ளைகள் சகல ஜனங்களை காட்டி ஆசீர்வாதமாக இருப்பார்கள் என்பதுதான் உறுதி. இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த காலையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் மற்றவர்களை காட்டில் அதிகமாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீ சகல ஜனங்களை காட்டிலும் வித்தியாசமான முறையிலே உன்னுடைய நீதி காணப்பட வேண்டும், உன்னுடைய நியாயங்கள் காண. சில பேர் எல்லாரையும் போல சண்டை போடுவாங்க, எல்லாரையும் போல நடப்பாங்க. ஆனா நாங்க ஆண்டவர் பிள்ளைன்னு சொல்லிக்குவாங்க. எங்களுக்கு சகல ஜனங்களை பார்க்கலாம் அதிக ஆசீர்வாதம் வேணுமா? அப்படி கிடைக்காது. எல்லாரையும் போல வாழுகிற உனக்கு, எல்லாரையும் போல உலக நீதியின்படி நடக்கிறவனுக்கு, சோத்திரம், உலகத்தின் நீதியின்படி நடக்கிறவனுக்கு அந்த மாதிரி ஆசீர்வாதம் கிடைக்காது. தேவன் சொல்லுகிற நீதியின்படி, தேவன் சொல்லுகிற வார்த்தையின்படி, அவருடைய கட்டளைப்படி நடக்கிறவர்களுக்கு தான் சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமை கர்த்தரால் கொடுக்க முடியும். அதை நீங்கள் இந்த காலவெளியில தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களை அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தான் கர்த்தர் அழைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் விசுவாசமாக இருந்தால், நீங்கள் அவரை உண்மையாய் பின்பற்றினால், அந்த ஆசீர்வாதங்கள், இந்த உபகாரம் புஸ்தகம் சொல்லப்பட்டதான ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து பலிக்கணும். உண்மையாய் பின்பற்ற, உண்மையாய் செவி கொடுக்க. செவி கொடுக்காதே போனால் ஒரு காரியம், ஒரு சாபங்கள் வரும். செவி கொடுத்தால் ஒரு ஆசீர்வாதங்கள் வரும். அந்த ஆசீர்வாதம் சகல ஜனங்களை காட்டிலும் உலகத்தில் ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குதுங்க அருமையானவர்களே. ஜெனரல் பிளெஸிங் ஒன்று இருக்குது. அந்த பிளெஸிங் காட்டிலும் அதிகமான பிளெஸிங் கர்த்தரை பின்பற்ற மக்களுக்கு, அதாவது உங்களுக்கு இன்றைய காலைவேளையை கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவங்களுக்கு பாருங்க, ஒரு காரியங்கள், ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்குமானா உங்களுக்கு அதை விட அதிகமான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த காலவெளியில கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் அழைக்கிறார், உங்க சொந்த பந்தங்களை அழைக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் பெற்றுக்கொண்டார்கள். முற்பிதாக்களுக்கு சொன்ன அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரராய் மாறினார்கள். இந்த காலவெளியிலே நீங்க அதற்கு பாத்திரமாக இருந்தால் நீங்கள் சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை இன்றைக்கு இந்த கால வேளையிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் அந்த ஆசீர்வாதம் பிடிக்கும். அது தொடர்ந்து வரும். சோத்திரம். சாபமும் தொடர்ந்து வரும், ஆசீர்வாதமும் தொடர்ந்து வரும். ஆனா அது நடக்கிற வழியில தான் இருக்குது. நீ சகல ஜனங்களை காட்டிலும் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த கால வழியிலே ஒப்புக்கொடு. கர்த்தருக்காக வாழ ஒப்புக்கொடு, கர்த்தருக்காக ஓட ஒப்புக்கொடு, கர்த்தருக்காக நடக்க, கர்த்தருக்காக அவருடைய வசனத்தின்படி நடக்க இந்த காலவெளியை ஒப்புக் கொடுத்தால் தேவன் உன் பக்கத்தில் இருந்து சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். கவலைப்படாது.
உலகத்தை குறித்து, காரியங்களை குறித்து கவலைப்படாத. கவலைப்பட்டு கவலைப்பட்டு எல்லா ஆசீர்வாதம் இழந்து கொண்டிருக்கிறாய். கடந்த நாட்கள் எல்லாம் உன்னுடைய கவலை உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. உள்ளத்துல என்னை காலை எழும்பினோடனே ஒரு கவலை அப்படியே வந்து அப்பிக்கும், அப்படியே தோன்றும், ஐயோ என்ன செய்வேனுங்கிற கவலை. எல்லாத்தையும் தூர போட்டுட்டு இந்த காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி பார். சகல ஜனங்களை பார்க்கிற ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே ஆண்டவரே, நீ அந்த ஆசீர்வாதம் எனக்கு கொடுங்க. நான் என்ன செய்யணும், எப்படி உங்களை வார்த்தைப்படி நடக்கணும் என்று நான் அதை பார்த்து நடக்க விரும்புகிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தை நீ கொடுக்க முடியுமா? இப்பொழுதே அதை கொடுங்க ஆண்டவரே, என் குடும்பத்தில் கொடுங்க என்று சொல்லி அவருடைய பிள்ளையாரி முற்றிலும் மாறுங்கள். இந்த காலை வேளையிலே ஒப்புக்கொடுங்கள், முழு சரண்டர் ஆகுங்கள். அப்பொழுது கர்த்தர் அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்து நீ சகல ஜனங்களை பார்க்க ஆசீர்வாதமா இருப்பாய். இன்றைக்கு ஒப்புக் கொடுப்பீங்க, உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே சகல ஜனங்களை பார்க்க நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்கிற வார்த்தையை, இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாரையும் குடும்பங்களையும் நீ ஆசீர்வதித்து அவளுக்கு வேண்டிய ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம், நன்மையெல்லாம் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். மற்ற ஜனங்கள் ஆசீர்வாதத்தை காட்டிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அதிகமான, அதை பார்க்கிலும் அதிகமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு இந்த காலை வேளையை தொட்டு ஆசீர்வதிங்க. நான் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன். கண்ணீரோடு பிரச்சனையோடு கண்ணீரோடு இருந்து தன்னுடைய வாழ்க்கையை நான் என்ன செய்வேன் என்று ஒரு முடிவுக்கு வந்துடணும்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு தொடுங்க ஆண்டவர். குடும்பம் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கட்டும். சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வதிக்க ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து நேர்க்குண்டால் உயர்த்தி நிறுத்துவார். ஒப்புக்கொடுங்கள். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க கர்த்தர் தாமே எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.